ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை கொடி அதோட சின்னதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேங்க. இப்போ 1.5 வருஷம் ஆயிடுச்சு இது நட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இந்த திராட்சை கொடியை பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்தில் பந்தல் அமைச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும்.
இது எங்களோடது இல்லைங்க, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தங்களது. அவங்க பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் நிறைய வெரைட்டிஸில் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்கங்க. கொய்யா வகை மட்டுமே 8 வகையான கொய்யா செடி வச்சுருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் மேங்கோ,
ஆரஞ்சு, பட்டர் ஃப்ரூட்டு, மாதுளை, டிராகன் ஃப்ரூட்டு, மிராக்கிள் ஃப்ரூட்டு, பலா செடி. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக காஃபி, மிளகு, ஏலம் இது மூணும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. திப்பிலி கொடியும் இருக்கு. நாகப்பழ மரம், பேரிச்சப்பழ மரம், அப்புறம் ஆப்பிள் மரம். ஆப்பிள் செடி வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. அப்புறம் வாழை செடி பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையான வாழை மரம் வச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் வந்து தென்னந்தோப்பா இருந்துச்சு, அதுலேயே ஃபுல்லாக வச்சிருக்காங்க. வெஜிடபிள்ஸுமே நடுவில் நடுவில் பண்ணிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, அதுக்கப்புறம் பீன்ஸு, மிளகாய் செடி எல்லாமே வச்சிருக்காங்க.
பூச்செடிகளில் ரோஸ் செடி ஒரு 4-5 வெரைட்டிஸ் இருந்துச்சு. அப்புறம் செம்பருத்தி செடி இவ்வளோதாங்க இருந்துச்சு. இதை ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கணும்னா கிட்டத்தட்ட 1 hour video ஆகுங்க. அவ்வளோ பெரிய தோட்டம். இங்கே இன்னும் என்ன இருக்குன்னா லவ் பேர்ட்ஸ் இருக்குங்க, ஒரு 200-300 இருக்கும். அதுக்கப்புறம் டாக்ஸ் இருக்குது. ராட்வீலரில் வந்துட்டு டாக் வச்சுருக்காங்கங்க, ஒரு 2 டாக் வச்சுருக்காங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கிணறே இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்கும், ஃபுல்லாக மீனாக இருக்கும். அதோட வீடியோ உங்களுக்கு நான் தனியாக போட்டிருப்பேன் ஒரு டைம் ஷார்ட்ஸில். மறுபடியும் வேணும்னா நான் உங்களுக்கு போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய செடியை மிஸ் பண்ணிட்டேன். காட்டு நெல்லிக்காய், முருங்கை, அப்புறம் லெமன், இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. எனக்கு ஞாபகம் இல்லைங்க, எல்லா செடியுமே ஞாபகம் வரல. நான் மறுபடியும் இங்கே போகும்போது தோட்டம் ஃபுல்லாகவே ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க.
இப்போ நம்ம திராட்சை செடி பக்கம் வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் க்ரூம் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பூ பிஞ்சுலாம் விட்டுச்சு. இது பழுக்கிறதுக்குள்ளேயே ஃபுல்லாக அணில்லாம் சாப்பிட்டுருச்சுன்னு சொன்னாங்கங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் விட்டது. 2 திராட்சை கொடி நட்டுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பந்தல் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொடி வளர வளர நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக கருங்கல் 4 சைடுமே நட்டுட்டு நடுவில் பந்தல் ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக பண்ணிட்டாங்க. இதுக்கு மெயின்டெனன்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க எதுவுமே டிஃப்ரெண்ட்டாலாம் சொல்லலை, வெறும் செம்மண் மட்டும் கொட்டியிருக்காங்கங்க. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே களிமண். இந்த செடிக்கு செடி மட்டும் செம்மண் கொட்டியிருக்காங்க. தண்ணி ரெகுலராக விடுறாங்க. அப்புறம் இந்த களைலாம் வந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஆள் வச்சுருக்காங்க. மற்றபடி உரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே டிஃப்ரெண்ட்டாலாம் போடலை. திராட்சை கொடிக்குமே எந்த ஃபெர்டிலைசருமே தனியாக கொடுக்கலன்னு தாங்க சொன்னாங்க. ஆனால் அங்கே அட்மாஸ்பியரே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும்.
இதுதாங்க லாஸ்ட் டைம் நான் போனப்போ எடுத்த வீடியோ. நல்லா கொத்து கொத்தாக பழுத்துட்டு இருந்துச்சு திராட்சை பழம். நானும் பறித்து சாப்பிட்டேங்க. ரொம்ப டேஸ்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல புளிப்பாக இருந்துச்சுன்னு சொன்னாங்கங்க. இப்போ வந்து நல்லா இருந்துச்சு, எனக்கு இனிப்பாக டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு.
நாம் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செடியிலே அறுத்து அங்கேயே சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வைக்கணும்னு எனக்கும் இப்போ ஆசை தாங்க. நான் ஏற்கனவே ஒரு திராட்சை செடி வச்சுருந்தேன். அதை எங்களோட ஆட்டுக்குட்டி வேரோட பிடுங்கி தூரம் போட்டுருச்சுங்க. இப்போ புதுசாக தான் வாங்கி வைக்கணும். இப்போ வைக்க முடியாது, மழைக்காலம் ஸ்டார்ட் ஆன அப்புறம் தாங்க வாங்கி வைக்கணும். இன்னும் நிறைய செடி பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாமே மழை வர ஆரம்பிச்ச அப்புறம் தான் ஒவ்வொரு செடியாக வாங்கி வைக்கணும். இப்போலாம் வச்சா காஞ்சே போயிடுதுங்க, ஒரு செடி கூட வரமாட்டேங்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் திராட்சை செடி வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா பெஸ்ட் டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கங்க, மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செடி வளர்த்துட்டு இருக்கீங்கன்னா அதோட பேரையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் ஒன்றுங்க, நம்ம எந்த பழச்செடி வச்சு வளர்த்தாலும் மொத பந்தி அணில் குருவிக்கு தாங்க. கிளி, குருவி, அணில் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு மிச்சம் விட்டது தான் நம்மளுக்கு. அதே மாதிரி தான் நாங்கள் வீட்டான 2 கொய்யா மரம் வச்சுருக்கோம். அதில் ஒரு மரம் வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. அங்கே எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஆனால் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்தில் பார்த்தா கிளி சாப்பிட்டு மிச்சம் விட்டது தான் எங்களுக்கு. காலையில் விடியறதுக்கு முன்னாடியே கிளி வந்து சாப்பிட்டுட்டு ஓடிடுதுங்க. எப்படின்னே தெரியலங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.